வணக்கம். UG tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மொழிபெயர்ச்சி ஒற்றுப்பிழை தவிர்த்தல் அப்படிங்கிற தலைப்புல வல்லினம் மிகும் இடங்களை நம்ம பார்க்க போறோம். முதல்ல வல்லினம் அப்படின்னு சொல்லப்படுற எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா கசட தபர அப்படிங்கிறது வல்லினங்கள் ஆகும். இந்த வல்லினங்கள்ல 4 மெய்யெழுத்துக்களானது நிலைமொழியும் வருமொழியும் சேருகின்ற இடத்துல மிகும். அந்த 4 எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா இக், இச், இத், இப். இந்த 4 வல்லின எழுத்துக்களும் நிலைமொழியும், நிலைன்னா முதல்ல இருக்கிற சொல்லும், அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு சொல்லு வருதுன்னா அது வருமொழின்னு சொல்லப்படும். இவை இரண்டும் இணைகின்ற போது இந்த க ச த ப என்ற மெய்யெழுத்துக்களானது மிகும். அவை எந்தெந்த இடங்களிலெல்லாம் மிக போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வல்லினம் பாத்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கு அப்புறமா வல்லினமானது மிகும். சுட்டெழுத்து அப்படின்னா என்னன்னா ஆ, இ, உ என்பன சுட்டிக்காட்ட பயன்படுகின்ற எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் எனப்படும். இப்ப யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட வராங்க, உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னா அதோ அங்க இருக்கு அப்படின்னுவோம். உங்களுடைய புத்தகம் எங்க இருக்கு அப்படின்னா அது இங்க இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம சுட்டி காட்ட பயன்படுகின்ற எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அதுல பாத்தீங்கன்னா ஆ, இ வருகின்ற இடங்கள்ல கண்டிப்பாக வல்லினமானது மிகும். எப்படி எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா ஆ கூட்டல் காலம் அக்காலம், ஈ கூட்டல் திசை இத்திசை அப்படின்னு நம்ம சுட்டெழுத்துக்கள்ல வல்லினம் மிகுகின்றன. அடுத்ததா பாத்தீங்கன்னா வினா எழுத்துக்களுக்கு பிறகு வல்லினமானது மிகும். வினா எழுத்துக்கள் ஏ யா என்பன வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னா நம் ஒரு வாக்கியத்தில் வினாவை குறிக்கின்ற எழுத்துக்கள். இப்போ உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லும் போது என்ன அப்படிங்கிறது என்னன்னா வினா எழுத்து. எனவே ஒரு வாக்கியத்தில் வினா எழுத்துக்கள் வருகின்ற போது வல்லினமானது மிகும். எடுத்துக்காட்டு பாருங்க, எங்கு கூட்டல் போனான், எங்கு போனான், எப்படி கூட்டல் சொல்வான், எப்படி சொல்வான், எப்படி கூட்டல் செய்வான், எப்படி செய்வான். இந்த மாதிரி வினா எழுத்துக்களுக்கு பிறகு வல்லினமானது மிகும். அடுத்து பாத்தீங்கன்னா வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். முதல்ல நமக்கு வேற்றுமை என்றால் என்னன்னு தெரியணும் இல்லைங்களா? ஒரு வாக்கியத்தில் பொருளை வேறுபடுத்துவதுதான் வேற்றுமை. எனவே இந்த வேற்றுமை உருபுகள் வெளிப்படையா வருது அப்படின்னு சொன்னா அதை வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, கடிதம் படித்தான் அப்படின்னு சொல்லும் போது அங்கவும் இரண்டாம் வேற்றுமை உருபானது மறைந்து வந்திருக்கு. அப்ப நம்ம அதை எப்படி எழுதுவோம் அப்படின்னா கடிதத்தை படித்தான். அப்ப ஐ என்பது வேற்றுமை உருவாகும். எனவே இந்த வேற்றுமை அப்படின்னு சொல்லும் போது பொருளை வேறுபடுத்த உதவுவதுதான் வேற்றுமை. இந்த வேற்றுமை உருபுகள் என்னென்ன அப்படின்னா பெயர், I, ஆல், கு, இன், அது, கண், விழி வேற்றுமை அப்படின்னு 8 வகையில வேற்றுமை வருகின்றது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபா இருக்கிறது எதுன்னா ஐ அப்படிங்கிறது. இந்த ஐ என்பது ஒரு வாக்கியத்துல வெளிப்படையா வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அங்க வல்லினமானது மிகும். கடிதம் படித்தான் அப்படின்னு சொல்லும் போது அது வேற்றுமை தொகை. கடிதத்தை படித்தான் அப்படின்னு சொல்லும் போது அது வேற்றுமை விரி. விரினா என்ன? அந்த வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, நூல் கூட்டல் படி, நூலை படி.
இதே வகையில பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லும்போது பெயர், ஐ, ஆல், கு, இன், அது, கண், விழி வேற்றுமை இல்லையா? அப்ப நான்காவது உருபா வருவது எது அப்படின்னா கு அப்படிங்கிறது. இந்த கு என்பது வெளிப்படையா வருது அப்படின்னா வல்லினமானது மிகும். வீட்டுக்கு சென்றேன். அடுத்து பாருங்க, தந்தைக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது அங்க இக்கு என்பது மிகுகின்றது. தாய்க்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது இச்சு என்பது மிகுகின்றது. தங்கைக்கு தந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இத்து அப்படிங்கிறது மிகுது. எனவே நான்காம் வேற்றுமை உருபாக இருக்கின்ற கு என்பது வெளிப்படையாக வருகிறது அப்படின்னா அங்கு வல்லினமானது மிகும். அடுத்து பாத்தீங்கன்னா பண்பு தொகையில் வல்லினமானது மிகும். முதல்ல நமக்கு பண்பு தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா, பண்பு தொகை அப்படின்னு சொல்றது ஒரு பொருளினுடைய பண்பை குறிக்கின்ற சொல். அந்த பொருளின் நிறம், வடிவம், சுவை, அளவு போன்ற பண்புகளை குறிக்கின்ற சொல்லாக வருவதுதான் பண்பு தொகை. பண்பு பெயரும் அதை தழுவி இருக்கிற பெயர் சொல்லும் சேர்ந்து வரும்போது இடையில மை என்ற பண்பு விகுதியும் ஆன ஆகிய என்ற பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை. தொகை என்றாலே மறைந்து வருவதுன்னு அர்த்தம், சரிங்களா? இதுலயே நம்ம தொகை நிலை தொடர்கள், தொகா நிலை தொடர்கள்லாம் வரும். தொகை அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய பண்பு உருபானது, அதாவது நிறம், வடிவம், சுவை, அளவு இதெல்லாம் குறிக்கிறது மறைந்து வருவதுதான் பண்பு தொகை. தொகைன்னா மறைந்து வருவது. இப்ப எடுத்துக்காட்டா பாருங்களேன், செந்தாமரை அப்படின்னு சொல்லும் போது இதுல செம்மை கூட்டல் தாமரை அப்படின்னு பிரிப்போம். எனவே இதுல பண்பு விகுதியாகிய மை என்பது மறைந்து வருகின்றது. ஆன ஆகிய என்ற பண்பு உருபுகளும் மறைந்து வருது. எப்படி அப்படின்னா செம்மையான தாமரை, செம்மை ஆகிய தாமரை அப்படின்னு இதுல சொல்லலாம். அடுத்தது பாருங்க, வட்ட நிலா அப்படின்னு சொல்லும் போது வட்டமான நிலா அல்லது வட்டம் ஆகிய நிலா அப்படின்னு பொருள்படும். இங்க வட்டம் அப்படின்னு சொல்லும் போது அது நிலாவினுடைய வடிவத்தை குறிப்பதாக இருக்கின்றது. இந்த வகையில வருவதுதான் பண்பு தொகை எனப்படும். உங்களுக்கான எடுத்துக்காட்டு பாருங்க, பச்சை கூட்டல் கிளி பச்சை கிளி, பச்சை கூட்டல் பட்டு பச்சை பட்டு. இதுல ஆன ஆகிய என்ற உருபுகளும் மறைந்து வருவதினால் இது பண்பு தொகை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகும். இரு பெயர் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு பெயர்களானது ஒட்டி வருவது, அது பண்பு தொகையாக இருக்கும்போது அங்கு வல்லினமானது மிகும். இந்த இரு பெயரொட்டு பண்பு தொகைனா என்னன்னா, முதல்ல பாத்தீங்கன்னா சிறப்பு பெயரும் பின்னாடி பாத்தீங்கன்னா அதனுடைய பொது பெயரும் வரும். பொது பெயர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாவற்றையும் குறிப்பது. இப்போ மரம் நிறைய இருக்கு, நான் சொல்றேன் அந்த தென்னை மரம் பக்கத்துல போய் நில்லு அப்படின்னு சொல்றேன். அப்போ மரங்கள் அப்படிங்கிறது பொது பெயர், அந்த தென்னை அப்படிங்கிற அந்த ஒரு மரத்தை மட்டும் நான் சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா சிறப்பு பெயர் அப்படிங்கிறது. இப்போ உங்க கையில பாத்தீங்கன்னா நீங்க வந்து புத்தகங்கள் இருக்கு, நான் புத்தகத்தை எடு அப்படின்னு சொல்லாம தமிழ் புத்தகம் எடு அப்படின்னு சொன்னேன்னா அந்த புத்தகங்கள்ல தமிழை மட்டும் நான் சொல்றேன். அதனால இந்த மாதிரி இரண்டு பெயர்கள் வரும். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, முதல்ல பாத்தீங்கன்னா சிறப்பு பெயர் வரும், பின்னாடி பாத்தீங்கன்னா அதனுடைய பொது பெயரானது வரும். இப்போ உங்களுக்கான எக்ஸாம்பிள் பாருங்க. மல்லிகை கூட்டல் பூ மல்லிகை பூ. மல்லிகை அப்படின்னு சொல்லும் போது அதன் பூக்கள் அப்படின்னு சொல்லும் போது அது பொது பெயர். அந்த பூக்கள்ல ஒன்னா இருக்கிற மல்லிகைய சொல்றேன். இந்த மாதிரி இருபெயரொட்டு பண்பு தொகையில வல்லினமானது மிகும். நம்ம எப்படி இருபெயரொட்டு பண்பு தொகையை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பின்னாடி பாத்தீங்கன்னா அதனுடைய பொது பெயரானது வரும், அதை குறிக்கின்ற சிறப்பு பெயரானது முன்னாடி வரும். இப்ப பாம்பு அப்படின்னு சொல்லும் போது எல்லா வகையான பாம்புகளையும் சொல்றேன். அதுல நான் சாரை பாம்பை மட்டும் சொல்றேன், சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா உவமை தொகையில வல்லினம் மிகும். உவமை தொகை அப்படிங்கிறத பார்க்கும்போது தொகை என்றாலே மறைந்து வருவது. உவமை தொகை அப்படின்னு சொல்லும்போது உவமையை குறிக்கின்ற உவம உருபுகளாகிய போல, புரைய, அன்ன, மான இந்த மாதிரி உவம உருபுகள் எல்லாம் மறைந்து வருவதுதான் உவமை தொகை. இந்த உவமை தொகையில பாத்தீங்கன்னா வல்லினமானது மிகும். உவமை இப்ப பாருங்க, தாமரை கூட்டல் கை தாமரை கை. அவளுடைய கையானது தாமரை போன்று இருக்கின்றது. அப்போ அந்த கைக்கு உவமையா எதை சொல்றாங்கன்னா தாமரை சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா நடுவுல போல, தாமரை போல கை, தாமரை அன்ன கை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்க போல, அன்ன, புறைய, மான இந்த உவம உருபுகள் எல்லாம் மறைந்து வருகிறது. எனவே இது உவமை தொகை எனப்படும். இந்த உவமை தொகையில வல்லினமானது மிகும். மலர் கூட்டல் பாதம் மலர் பாதம் அப்படின்னு பிரிக்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியில வல்லினமானது மிகும். ஓரெழுத்து அப்படின்னு சொல்லும் போது இப்போ பூ, தீ, கை இதெல்லாம் ஓரெழுத்து. வா, போ, மை இவையெல்லாம் ஓரெழுத்துக்கள். இதுல பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு சொல் வருது அப்படின்னா அங்கு வல்லினமானது மிகும். பூ கூட்டல் கூடை பூக்கூடை, தீ கூட்டல் பிடித்தது தீ பிடித்தது, கை கூட்டல் பை கைப்பை. இந்த மாதிரி ஓர் எழுத்து வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி வருமொழியில மற்ற சொற்கள் வருகிறது என்றால் கண்டிப்பாக அங்கு வல்லினமானது மிகும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்பு வல்லினமானது மிகும். பெயர் எச்சம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி எச்சம்னா என்னன்னு தெரியணும். எச்சம்னா என்னன்னா ஒரு சொல்லானது முடிவடையாமல் எஞ்சி நிற்பது. படித்தான் படித்த, எழுதினான் எழுதிய, சென்றான் செல், இந்த மாதிரி அந்த சொல்லானது முடிவடையாமல் எஞ்சி நிற்பது எச்சம். இந்த எச்சம் பாத்தீங்கன்னா ரெண்டு வகையில வரும். ஒண்ணு பெயரெச்சம், இன்னொன்னு வினையெச்சம். பெயரை கொண்டு முடிந்தது அப்படின்னா இந்த எச்ச வார்த்தைகள். இப்ப பாருங்க, ஓடிய குதிரை அப்படின்னு சொல்லும் போது குதிரைங்கிறது பெயர் சொல்லு, ஓடியங்கிறது எச்சம். எனவே இது ரெண்டு சேரும்போது ஓடிய குதிரை அப்படின்னு சொல்லுவோம். பாடிய மயில், கரைந்த காகம், பாடிய குயில், இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னா அது பெயரெச்சம். இதுவே பாருங்க, அந்த எச்சம் ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். அந்த வினையெச்சங்களாக வருகின்ற சான்றுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேடி பார்த்தான், ஓடி சென்றான், படித்து முடித்தான். இந்த மாதிரி இந்த எச்சமானது ஒரு வினையை கொண்டு முடியுது அப்படின்னா அது வினை எச்சம் எனப்படும். இப்போ ஈறு கெட்ட அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த பெயரெச்சத்தை நம்ம எதிர்மறை பொருள்லையும் சொல்லுவோம். இப்போ ஓடிய குதிரை அப்படின்னு சொல்லுவோம், ஓடா குதிரைன்னு சொல்லுவோம், பாடிய குயில், பாடாத குயில். இந்த மாதிரி எச்சமானது உடன்பட்டும் வரும், எதிர்மறையிலையும் வரும். எதிர்மறை அப்படின்னா நான் ஒண்ணு சொன்னா அதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது எதிர்மறை அப்படிங்கிறது. அப்போ இந்த பெயரெச்சமானது எதிர்மறையில வரும்போது ஈறு கெட்ட, இப்போ ஓடாத குதிரை அப்படின்னு சொல்லணும். ஓடாத தான் இருக்கு பாத்தீங்களா, அதான் ஈறு. ஈறு என்றால் இறுதி எழுத்து. இறுதி எழுத்தானது அந்த இடத்துல போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வல்லினமானது மிகும். ஓடாத குதிரைன்னு சொல்லணும். அப்போ அங்க தாவை எடுத்துட்டோம், அப்போ ஓடா குதிரை, அப்ப அங்க வல்லினமானது மிகும். அதே மாதிரி பாருங்க, அழியாத புகழ் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? ஆனா அங்க தா என்பது ஈறு கெட்ட அப்படின்னா அந்த இறுதி எழுத்தானது கெட்டுடுது. ஆனா இது எந்த பொருள்ல வருது அப்படின்னா எதிர்மறை பொருள்ல தான் வருது, உடன்பட்டு வரல. அதனால எதிர்மறை பொருள்ல வரும்போது அந்த ஈரானது இறுதி எழுத்தானது கெட்டு எதிர்மறை பெயரெச்சத்துல வரும்போது வல்லினமானது மிகும். இப்ப பாருங்க, அழியாத புகழ் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? அப்போ இது தா அப்படிங்கிற ஈறு எழுத்தானது கெட்டுடுது, எனவே அழியா புகழ் அப்படின்னு வருது. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம்.